அனுதின பரலோக மன்னா, செப்டம்பர் -21. நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். சங்கீதம் 23வது அதிகாரம் 4வது வசனம். சிறுமந்தையின் ஆடுகள் எவ்வித தீங்குக்கும் அஞ்சாமல் இருக்கும். ஏனென்றால் இவர்கள் கிறிஸ்துவினால் மீட்கப்பட்டு அவர் பேரில் சார்ந்து நடக்கிறவர்களாயிருக்கிறார்கள். அவர் வாக்குத்தத்தத்தின்படி இவர் அவர்களுடன் எப்பொழுதும் இருக்கிறார். மரணம் மனித வாழ்க்கையில் ஒரு முடிவல்ல என்றும் உயிர்த்தெழுதலும் நித்திய ஜீவனும் தங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டுள்ளதென்றும் இவர்கள் அறிந்தபடியால் அவரிலே நிலைத்திருப்பார்கள். இதனால் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே இவர்கள் நடந்தாலும் மகிழ்ச்சியுடன் பாடி தங்கள் இருதயங்களிலே அவரை துதிப்பார்கள். பொல்லாப்பு இவர்களை அணுகாது. ஏனெனில் அவருடைய இரத்தத்தினால் மீட்கப்பட்டவர்கள் அவருடைய ராஜ்யத்தில் அவரோடு ஆளுகையும் செய்வார்கள். தேவன் இவர்களோடு இருக்கிறார். ரேப்ரண்ட் 3269.
வணக்கம். இன்றைய ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஆதாரம் தினசரி பரலோக மன்னா, செப்டம்பர் 21ஆம் தேதிக்கான பகுதி. இதுல முக்கியமா சங்கீதம் 23.4 பத்தி பேசுறாங்க. நம்ம நோக்கம் இந்த வசனத்துக்கு இந்த ஆதாரம் ஒரு குறிப்பிட்ட விளக்கத்தை கொடுக்குது, அதை புரிஞ்சுக்கிறது தான். அந்த வசனம் நமக்கு நல்லா தெரியும் இல்லையா? நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர். மரணத்தோட நிழல்ல கூட பயமில்லாம இருக்கிறது எப்படி? இந்த ஆதாரம் ஒரு குறிப்பிட்ட குழு, அதாவது சிறு மந்தைன்னு இங்க சொல்றாங்க, அவங்க ஏன் பயப்பட மாட்டாங்கன்னு விவரிக்குது. இது கொஞ்சம் தனித்துவமான இறையியல் பார்வை, சரிதானே?
ஆமா, நிச்சயமா. இது ஒரு குறிப்பிட்ட விளக்கத்தை தான் முன்வைக்குது. அவங்க ஏன் பயப்பட மாட்டாங்கங்கிறதுக்கு இந்த ஆதாரம் ஒரு 3 முக்கிய காரணங்களை சொல்லுது. ஒன்னு கர்த்தருடைய தயவு, அதாவது ஒரு விதமான சிறப்பு பாதுகாப்பு உணர்வு மாதிரி. ரெண்டாவது அவர் உடனிருத்தல், சும்மா கூட இருக்கிற மாதிரி இல்ல, அவர் அவங்களோட செயல் மிகுந்தவரா இருக்கார் அப்படிங்கிற நம்பிக்கை.
ஓ, அப்போ இது வெறும் ஆறுதல் இல்ல, ஒரு ஆக்டிவ் ஷீல்டு மாதிரி இந்த ஆதாரம் சொல்ல வருது, அப்படிதானே?
கரெக்ட், சரியா சொன்னீங்க. மூணாவது காரணம் ரொம்ப முக்கியமானது, ஏற்கனவே செலுத்தப்பட்ட மீட்பு விலை மேல இருக்கிற அந்த ஆழமான நம்பிக்கை. இது ஏதோ நடக்க போற விஷயம் இல்ல, நடந்து முடிஞ்ச ஒண்ணு. அதனால அந்த இறுதி தீர்ப்பு பத்தின பயம் போயிடுது, பாதுகாப்பு உறுதி செய்யப்படுதுன்னு சொல்றாங்க. அதனால மரணம் அதோட பயமுறுத்தலை இழந்துடுது.
இதோட சேர்த்து கர்த்தருடைய வாக்குத்தத்த வார்த்தை இருக்கு பாருங்க.
வாக்குறுதிகள்.
ஆமா, அது ஒரு அசைக்க முடியாத உத்தரவாதம் மாதிரி. இந்த வாக்குறுதிகள் அந்த பயமின்மையை இன்னும் நல்லா பலப்படுத்துது.
சரி சரி, இந்த பயமில்லாம இருக்க காரணங்கள் புரியுது. ஆனா அந்த பயத்தோட மூலமான மரணத்தையே இந்த ஆதாரம் எப்படி பாக்குது, அதுதான் எனக்கு ரொம்ப வித்தியாசமா படுது.
ஆமா, இது பொதுவா நம்ம மரணத்தை பாக்குற விதத்திலிருந்து கொஞ்சம் மாறுபட்ட பார்வைதான். மரணங்கிறது வாழ்க்கையோட முடிவோ இல்லனா முழுசா அழிஞ்சு போறதோ இல்லன்னு இந்த ஆதாரம் ரொம்ப தெளிவா சொல்லுது. அதுக்கு பதிலா உயிர்த்தெழுதல் வரைக்கும் இயேசுவுக்குள்ள ஒரு தொந்தரவில்லாத உறக்கம், அன்டிஸ்டர்ப்ட் ஸ்லீப் இன் ஜீசஸ் அப்படின்னு விவரிக்குது. ஒரு பெரிய பயணம் போறப்போ நடுவுல கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி, அவ்வளவுதான்.
தொந்தரவில்லாத உறக்கம் கேட்கவே ஒரு மாதிரி இருக்கு. மரணத்தை பத்தின அந்த பயங்கர இமேஜை மாத்தி ரொம்ப அமைதியான, ஏன் ஒரு ஓய்வான விஷயமா காட்டுது. இந்த நம்பிக்கையை முழுசா ஏத்துக்கிட்டா மரணத்தையே வேற மாதிரி பாப்பாங்க இல்லையா? நீங்களும் யோசிச்சு பாருங்க இதை பத்தி.
நிச்சயமா அந்த பார்வை மாற்றம்தான் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுது. அதாவது விசுவாசிகளோட செயல்பாடு. மரண இருளின் பள்ளத்தாக்குல பயந்து நடுங்கிட்டு போறதுக்கு பதிலா அவங்க பாடிக்கிட்டே கர்த்தருக்கு மனசுக்குள்ள இசையை எழுப்பிக்கிட்டே நடக்க முடியும்னு walk through the valley singing and making melody in their hearts to the Lord இந்த ஆதாரம் சொல்லுது. பயம் இருந்த இடத்துல ஒரு துதி, ஒரு புகழ்ச்சி வருது.
மரணத்தோட வாசல்ல நின்னு பாடுறதா? சுகோய்! இந்த புகழ்ச்சிக்கு என்ன காரணம்னு ஆதாரம் சொல்லுதா? சும்மா பயத்தை மறைக்கவா?
இல்ல இல்ல, அதுக்கும் ஆழமான காரணங்கள் இருக்கு. ஒண்ணு, நம்மள நேசிச்சு அவரோட விலையேற பெற்ற ரத்தத்தால நம்மள வாங்கியிருக்கார். Loved us and bought us with his precious blood. இது அவங்களுடைய மதிப்பு, அந்த தியாகத்தால கிடைச்ச விடுதலை.
மீட்பு.
ஆமா. இன்னொன்னு, நம்ம மீட்பரோட உடன் சுதந்திரரா அழைக்கப்பட்டிருக்காங்கிற அந்த உயர்ந்த நிலை. இந்த புரிதலும் இந்த நன்றியுணர்வும் தான் அந்த புகழ்ச்சிக்கு காரணம்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
ஆக பயமின்மை, மரணம் ஒரு உறக்கம், அதனால வர்ற புகழ்ச்சி, இதெல்லாம் மீட்பு, உடன் சுதந்திரம் அப்படிங்கிற ஐடியாவோட கனெக்ட் ஆகுது. இந்த குறிப்பிட்ட பார்வை மறுபதிப்பு 3269ன்னு ஒரு குறிப்புல இருந்து வருதுன்னு சொல்றீங்க. அது என்னது சுருக்கமா?
அது பெரும்பாலும் இந்த சிறுமந்தேன்னு சொல்றவங்களுக்கு கர்த்தருடைய பிரசன்னம், அவரோட வாக்குறுதிகள், மீட்பு மேல இருக்கிற அந்த ஆழமான நம்பிக்கை, இதெல்லாம் சேர்ந்து மரணத்தை பத்தின பயத்தையே அடியோடு மாத்திடுது. பயத்துக்கு பதிலா அது புகழ்ச்சிக்கும் உயிர்த்தெழுதல் மேல இருக்கிற ஒரு உறுதியான நம்பிக்கைக்கும் காரணமா மாறுது. மரணத்தையே வேற கோணத்துல பார்க்க வைக்குது.
மரணத்தையே வேறு கோணத்துல பார்க்க வைக்குது. இது உண்மையிலேயே யோசிக்க வேண்டிய ஒரு பார்வைதான். உங்களுக்கும் ஒரு சிந்தனைக்கு. இந்த ஆதாரம் சொல்ற மாதிரி மரணம்ங்கிறது ஒரு நிரந்தர முடிவில்ல, அது உயிர்த்தெழுதலுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு தற்காலிக தொந்தரவில்லாத தூக்கம்னு வச்சுக்கிட்டா, அந்த எண்ணம் நீங்க அதை முழுசா ஏத்துக்கிறீங்களோ இல்லையோ, வாழ்க்கையோட சவால்களையும் தவிர்க்க முடியாத முடிவையும் நீங்க பார்க்கிற விதத்தை எப்படி மாத்தும்? இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுதான் இன்னைக்கான நம்ம ஆழமான பார்வை.